உனது செயல், எல்லாம் உனது பதம், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும், பொல்லாத மாதுயரம் நீங்கும், மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா, மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். பெருமான் சாக்கிய நாயனார் காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்தவர். காஞ்சிபுரம் என்று சொன்னாலே நமக்கு நினைவிற்கு வருவது நமது காமாட்சி அம்மை பூசை செய்த திருத்தலம், சிவபூசை செய்த திருத்தலம். எண்ணில் ஆகமம் நிரம்பிய எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை ஆகும் என உரைத்தருள அண்ணலார் தம்மை அர்ச்சனை புரியாதலித்தால் பெண்ணில் நல்லவளாயின பெண்ணில் நல்லவளாயின பெரும் தவ கொழுந்து.
ம்.
ஆக நமது அம்மை பூஜை செய்த தலம் காஞ்சிபுரம். இப்போ நமக்கு எங்கேயாச்சும் நம்ம வீடு மாறணும் அப்படின்னு நம்ம நம்ம வீடு மாறணும் அப்படின்ற போது நம்ம வீடு எப்படி பார்ப்போம்? வீடு நல்லா இருக்கா, ரோடு நல்லா இருக்கா, அந்த வீடு எல்லாம் எப்படி இருக்கு நம்ம பார்த்து வாங்குவோம். அப்ப நமது பெருமான் அம்மையை இந்த உலகிற்கு பூஜை செய்ய விரும்புகிறார்கள் என்று சொல்லி நமது பெருமான் போது நம்ம அம்மைக்கு எப்படி எப்படிலாம் நம்ம பெருமான் பார்த்திருக்காரு. அப்ப எப்படிப்பட்ட தலை சிறந்த நாடு காஞ்சிபுரம். அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்தவர் நம் சாக்கிய நாயனார். அவதாரம் செய்தவர் இப்போ வந்து வேளாளர் குலத்தில் அவதாரம் செய்தவர். அப்போ வந்து அவர் நிறைய நூல்களை எல்லாம் திரட்டுகிறார். எந்த சமயம் சிறந்த சமயம் என்று நிறைய நூல்களை திரட்டி பார்க்கும் பொழுது புத்த சமயமே சிறந்த சமயம் என்று அவருக்கு வெளிப்பட்டது. அதனால் அவர் புத்த சமயத்தை சார்ந்து விடுகிறார். இப்போ புத்த சமயம் என்ன கூறுகிறது என்றால், வினை தானாகவே அந்த உயிருக்கு வந்து சேரும் அப்படின்னு கூறுகிறது.
ம்.
வினை எப்படி தானா வந்து சேரும்? சடப்பொருள். வினை வந்து ஒரு சடப்பொருள், அது எப்படி தானா வந்து சேரும்? அது வராதுல்ல. அப்போ வினை வந்து ஒருத்தர் மூலமா அந்த உயிருக்கு ஊட்ட வேண்டும்.
ம்.
ஸோ புத் அதனால புத்த சமயத்தோட கருத்து கருத்து வந்து தவறானது. சைவ சமயம் என்ன சொல்லுது? வினை வந்து நமக்கு நம் நம்ம தகுதிக்கு ஏற்றாற்போல் நாம் செய்த வினையை நமது பெருமான் சிவபெருமான் சிறிது சிறிதாக நமக்கு ஊட்டுவார் என்று கூறுகிறது. இப்போ அவர் புத்த சமயத்துக்கு போயிட்டார். புத்த சமயத்துக்கு போயிட்ட உடனே அவர் அவர் வந்து திருப்பி இந்த சமயத்துக்கு வர முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், திருநாவுக்கரசர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு வந்தது பெரும் தண்டனை எல்லாம் கொடுத்தார்கள். அதனால் அவரால் வந்து சைவ சமயத்திற்கு வர இயலாது. ஆனால் நம் சாக்கிய நாயனார் என்ன பண்ணுகின்றார்? எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய ஸ்ரீ சங்கரன் தாழ் மலமாலை. எந்த நிலையில நின்றாலும் பெருமானுடைய பெருமானுடைய திருவடியை நாம் மனதிலே நினைத்திருந்தாலே போதும் என்று சொல்லி நம் சாக்கிய நாயனார் பெருமானுடைய திருவடியை மனதிலே நினைத்திருக்கிறார். ஆக அப்படி வந்து ஒரு சிவலிங்கம் பெருமான் அருவுருவமாக காட்சி அளிக்கின்றார். முதலில் நம் சாக்கிய நாயனார் காட்சி அளித்துடன் அங்கிருந்த ஒரு கல்லை, அங்கு வந்து ஒரு கல், அதை மலராக நினைத்து நமது பெருமானுக்கு அவர் போடுகிறார். எப்படி சண்டேஸ்வர நாயனார் அந்த கோலை எடுத்து வீசும் பொழுது மழுவாக மாறியதோ, அதே போல் நம் சாக்கிய சாக்கிய நாயனார் வந்து அந்த கல்லை போடும்போது நம் பெருமான் அதை மலராக ஏற்றுக்கொண்டார். ஆக அன்போடு நாம் எதை செய்தாலும் பெருமான் ஏற்றுக்கொள்வார். அன்போடு நாம் எதை செய்தாலும் பெருமான் ஏற்றுக்கொள்வார். அப்படி ஒரு நாள் வந்து அவர் உணவு உணவு அமர்ந்து விட்டார். அப்படியே மறந்து விட்டார். பெருமான் மீது கல் போடுவதற்கு மறந்து விட்டு உணவை உண்ண அமர்ந்து விட்டார். அமர்ந்து விட்டவுடன் பெருமானுக்கு நாம் மலர் கல் போடவில்லையே என்று சொல்லி எழுந்து திருப்பி மறுபடியும் சென்று நம் பெருமானுக்கு அந்த கல்லை மலராக பாவித்து போட்டுவிட்டு வந்து உணவுன்றார். அப்பொழுது நம் பெருமான் அவருக்கு காட்சியளித்து அவர் திருவருள்
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எம்மத்துணைந்தாய் போற்றி.
பாகம் பெற்று ஆனாய் போற்றி. உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீ தா. உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீ தா. மனக்கவலை நீக்குகின்ற மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரையில் நலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா, எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நண்பர்களே, அருமையான நாமம் மங்கையர்க்கரசி நாமம் இல்லையா? நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பண்ணுவாங்க, அவங்க பண்ணவங்க அந்த நாமத்தை மங்கையர்க்கரசி இந்த குழந்தை அருமையாக திருமுறை அழகாக படிச்சு அருமையாக திருமுறை பாக்கியத்தை பெற்றிருக்காங்க. அவங்க பெற்றோர்களுடைய பாக்கியம், குழந்தைகளுடைய பாக்கியம். அந்த குழந்தை வந்து நல்லா இன்னும் நல்லா வளர்ந்து நிறைய படித்து நல்ல நிலையில வந்து திருமுறை திருவாரூர் பெருமாளை வேண்டி அமையும்.
இந்த மங்கையர்க்கரசி போல இந்த மங்கையர்க்கரசி.
இந்த மங்கைக்கு ஆமாம், அந்த மங்கைக்கு மாதிரி அடுத்தது வந்து ஆனந்த ஆனந்த நாயனார் நீங்க நீங்க.